ஓம் சாமியே சரணமையப்பா. சாமி, என்னோட பேர் கார்த்திக் சாமி. நான் வந்து சபரிமலைக்கு ஒரு 20 வருஷமாக மாலை போட்டு போயிட்டுருக்கேன். எனக்கு வந்து முதல் வருஷம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை பற்றி தான், சம்பவம் சொல்ல முடியாது, ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அந்த சிறப்பான நிகழ்ச்சி பற்றி தான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வருஷம் நான் மாலை போடும்போது எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து நம்ம ஏரியாவில் நிறைய பேர் மாலை போடுவாங்க. மாலை போட்டு கும்பல் கும்பலாக போவாங்க. அப்போ வந்து போகும்போது பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து தேங்காய் உடச்சிட்டு போவாங்க. ஒரு கூட்டமாக போவாங்க. தேங்காய் உடச்சிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்தேன். அதனால் வந்து எனக்கு ரொம்ப விருப்பம், இந்த பணம் போகணும், சபரிமலைக்கு போகணும், ஐயப்பனை பார்க்கணுன்ற ஒரு விருப்பம். பட் ஆனால் சின்ன வயசில் அது கிடைக்கல. ஒரு 9th 10th அந்த இதில் தான் எனக்கு ஃபஸ்ட்டு வருஷம் கிடைச்சிது, போன கிடைச்சிது. அப்போ அந்த ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தேன் இந்த சாமியை பார்க்கறதுக்கு. அப்போ அப்பயே வந்து எங்கள் வீட்டில் பூஜை போட்டாங்க. பூஜை போடும்போது நானே ஒரு பாட்டு பாடினேன். ஒரு பாட்டெல்லாம் பாடி அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து நாங்கள் மலைக்கு போகும்போது எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தோம். அப்போ வந்து பஸ்லலாம் வந்து இந்த மலை ஏறுவோம்ல, அப்போ வந்து எல்லாமே பாட்டு பாடிட்டு போனோம். அப்போ வந்து எனக்கு தூக்கம் இல்லை. தூக்கம் இல்லாதனால வந்து தூக்கம் இல்லை, அதெல்லாம் கூட இது பண்ணல. நான் என்னை பொறுத்தவரை வந்து சாமியை சரணம் சொல்லிட்டு அப்படியே பாட்டெல்லாம் பாடிட்டு ayyappan பாட்டு தான் பாடுவோம். பாட்டெல்லாம் பாடிட்டு போனோம். போகும்போது பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போயிட்டேன். போயிட்டு 18ஆம் படி ஏறிட்டேன். 18ஆம் படி ஏறிட்டு உள்ள வந்து சாமியை பார்த்துட்டேன். சாமியை பார்த்துட்டு சந்தனம் வாங்குறது இல்லை. அதை வெளியில் வந்தோடனே நம்ம வந்து சந்தனம் வாங்குவோம்ல, அவுட்டில் வந்தோடனே சந்தனம் வாங்குவோம்ல, லெஃப்ட் சைடு இருக்கும். சந்தனம் வாங்கும்போது நான் கேட்குறேன், சாமி நம்ம ஐயப்பனை எங்கே சாமி பார்க்கணும் அப்படின்ட்டு கேட்குறேன். அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாமி இப்போ தானே பார்த்தீங்க, அதான் ayyappan சாமி. சாமி என்ன சாமி சொல்கிறீங்க, நான் இப்போ பார்த்தது மீனாட்சி அம்மன் தானே, என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்னா, சாமி ayyappan தான் சாமி நம்ம பார்த்தோம் சாமி அப்படின்ட்டு சொன்னார். எனக்கு இன்னும் ஒன்றுமே தெரியல. நான் வந்து அப்போ வந்து எப்படி சொல்கிறேன்னா சரணகோஷம் போட்டுகிட்டே வந்தேன். படியிலேருந்து ஏறி வந்து க்யூவில் நின்று ஃபுல்லாகவே சரணகோஷம் போட்டே வந்தேன் ஃபஸ்ட்டு வருஷமே. அப்போ வந்து எனக்கு வந்து அந்த இதில் வந்து தெரியல, எனக்கு ஒரு ஜெகதோதியாக ஒரு உருவம் தெரிஞ்சிச்சு. பட் அது ayyappan உருவத்தில் எனக்கு தெரியல. அப்போ வந்து நான் என்னடா பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி நாங்கள் கீழே இறங்கிட்டோம், படியை விட்டு கீழே இறங்கிட்டோம். வழியில் அந்த மஞ்சமத கோயில் வழியை வந்து இறங்கிட்டோம். இறங்கிட்டோன்னே எனக்கு மனசு வந்து கேட்கல. நான் வந்து அந்த மஞ்சமாதா சந்நிதியிலே வந்து நின்றுட்டேன். நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து வர ஒரு சாமி ஒருத்தர், அவர் வந்து ரமேஷ் சாமி சொல்லுவோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக அன்றைக்கி வந்து என்னை பார்க்குறாரு.
அவர் என்னை பார்க்கும்போது, என்ன சாமி வாங்க சாமி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். ஆ நல்லா இருக்கேன் சாமி. எங்கே என்ன சாமி இங்கே நின்றுட்டீங்க, எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை சாமி இதுதான் ஃபஸ்ட் வருஷம் மாலை போட்டு வந்தேன், இந்த மாதிரி சாமி நான் சாமியை பார்க்கல சாமி, என்ன பண்ணுறது தெரில சாமி அப்படின்னு சொன்னான். இங்கே வா சாமி நான் சொல்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணார், அந்த பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா இறங்குவாங்க, ஒரு வழி இருக்குது ஓகேங்களா. அது வந்து அங்கே வந்து ஒரு கார்டு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ஆர்மி கார்டு ஒருத்தர் இருப்பார். அவர் மட்டும்தான் அந்த இடத்துல இருப்பார் ஓகேங்களா. அந்த பக்கம் ஒரு வழி இருக்கும், மேலே படிக்கட்டில் ஏறத்து போய் ஏறத்துக்கு ஒரு வழி இருக்கும் ஓகேவா. அந்த வழி வந்து அவர் காட்டின, சாமி இந்த பக்கம் இங்கே வாங்க, அங்கே ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், சொன்னோன்னா அவர் வந்து அனுப்புவார், ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு. சரி நான் சரி சாமி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக நானும் போனேன். போனவுடனே நான் போயிட்டு அவர்கிட்ட, சாமி நான் வந்து கெஞ்ச அவர் சாமி இந்த மாதிரி சாமியை நான் பார்க்கல போனேன் சாமி அப்படின்ட்டு. ஆனால் என் கூட யாருமே இல்லை, அப்போ நான் தனியாக தான் போனேன். சொல்லும்போது அவர் என்ன பண்ணார், அவர் இப்படியே பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் கம்முன்னு சைலண்டாக சரி அப்படின்னு தலையாட்டார். ஓகே நம்மளுக்கு தலையாட்டார் இது போதும் அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக மேலே போனேன். மேலே போயிட்டு நான் என்ன பண்ணேன்னா, போயிட்டு மறுபடியும் சுற்றிட்டு வரல. ஏன்னா ஃபஸ்ட்டு வாட்டி நம்ம வரும்போது தெரிஞ்சிச்சு. அப்போ என்ன பண்ணால், அந்த ஃபஸ்ட்டு இறங்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த ரோப்பு கிடைக்கும். நான் வந்து இங்கே வரத்துக்கும் ரோப்பும் கரெக்டாக இருந்துச்சு. கரெக்டாக அங்கே கேப் இருந்துச்சு. அந்த கேப் உள்ள ஸ்ட்ரைட்டாக போயிட்டேன். ஐ மீன் நான் எப்படி சொல்கிறேன்னா, கோவிலுக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ், அந்த இடத்துல போயிட்டேன். கிட்ட போய் நின்றுட்டேன். நின்றுட்டு பக்கத்துலேயே சாமியை பார்த்தேன். சாமியை பார்க்கும்போது அதுதான் நான் என்னோடய முதல் வருஷம் வந்து முதல் முறையாக ஐயப்பனை நான் பார்த்தது. அந்த வருஷமே என்னை வந்து ayyappan வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அனுபவத்தை கொடுத்து என்னை வர வச்சார். ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும் ஓகேங்களா. அந்த விஷயங்கள்லாம் வந்து மிராக்கலாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு தான் நடக்குதா, இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்றது வந்து நம்மளுக்கே வந்து புரியாது ஓகேங்களா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இன்றைக்கும் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து சபரிமலைக்கு ஒவ்வொரு சாமியும் மாலை போட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே ayyappan வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் ayyappan கூட இருந்து பண்ணுறதுனால தான் அவங்க மலைக்கு போகிறாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரை கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட அனுபவங்கள்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்குள்ள ஒரு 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 மிகப்பெரிய அனுபவம் இருக்கும். நான் வந்து என்னோடய அனுபவங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும், ஐயப்பனோட பெருமையை வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ பண்ணேன். இதே மாதிரி ஒரு சில வீடியோஸ் வந்து உங்களுக்காக இந்த சேனலில் கொடுக்க போகிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சுவாமி சரணமையப்பா.